Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எண்பத்தி மூணு டி தொண்ணூறு நாற்பத்தி ஒம்பது Ashok Leyland Bada Dost I three life tax வண்டி, நான் ஏசி கேபினு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். திருப்பத்தூர் மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி பதினஞ்சு மாதமும் இன்சூரன்ஸ் அஞ்சு மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் இதை ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட வாங்கிக்கலாம். வண்டிக்கு என்ஓசி சரண்டர் பண்ணி வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும். அந்தளவுக்கு ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டி பெயிண்டிங் பாருங்கள், லுக்காக இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வண்டியில் நாலு டயருமே உங்களுக்கு புது டயர் போட்டு கொடுத்துட்றாங்க. நாலு டயரும் புதுசு. வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி, ஸ்டெப்னி எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. வண்டி எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு எந்த வித குறையுமே இருக்காது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வரலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், வீடியோ ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். பாருங்கள், ஸ்டெப்னி எல்லாம் ஆல்ரெடி இருக்குது. தொட்டி கண்டிஷன் பார்க்கலாம். தொட்டியெல்லாம் லேட்டஸ்ட் கே மாடல் அப்படிங்கிறதுனால தொட்டியில் எந்த குறையும் சொல்ல முடியாது. சைடு ஆங்கிள் எல்லாமே அழகாக கட்டி வச்சுருக்குறாங்க. பாருங்கள், தொட்டி சூப்பராக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த படா தோஸ்தோட ரேட் வந்து ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஆறரை லட்சத்துலேருந்து ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மினிமம் கேரண்டியாக ஃபைனான்ஸ் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் அதுக்கு மேலே சேர்ந்தும் கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி நல்லா தெளிவாக பக்காவாக இருக்குது. இன்சைடு கேபின் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடும் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக வச்சுருக்குறாங்க. சிங்கிள் ஓனராக இருந்தாலுமே கிலோமீட்டரும் செக் பண்ணிக்கலாம். தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவும் இருக்குது. வந்து நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பன்னெண்டாவது மாதம் இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்டரு, சிங்கிள் ஓனர், திருப்பத்தூர் மாவட்டம்.
பதினஞ்சு மாதம் எஃப்சி, அஞ்சு மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இன்சூரன்ஸ் எல்லாமே டீட்டெயிலாக இருக்குது. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே செட்டாக கொடுத்துருவாங்க. வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வண்டியோட ரேட்டு வந்து ஏழு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். படா தோஸ்த் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.